நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. அவன் அவன் வாயை கட்டி வயிற்ற கட்டி ஒரு இனிஷியல் அமௌண்ட்டையும் கட்டி அதுக்கு டியூவையும் கட்டி கண்ணுக்கு கண்ணாக ஒரு பைக் வாங்கி வச்சுருந்தா இவனுங்க மாதம் மாதம் கவர்மெண்ட்டுக்கு கணக்கு காட்டுறதுக்கும் மாத கடைசியில் கட்டிங் வாங்குறதுக்கும் நோ பார்க்கிங்னே போடாத முட்டுச்சந்துக்குள்ளே விட்டுருக்க பைக்கை கூட கசாப்பு கடையில் கறியை வெட்டி துண்டாக்கி போடுற மாதிரி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் ஃபோர்க் லாக்கை ஹேண்டில் பாறை சைடு மிரரை எல்லாத்தையும் உடச்சி நம்ம பைக்கை வண்டியில் ஏற்றிக்கிட்டு வருவானுங்களாம். அதை போய் கேட்டால் டோயிங் சார்ஜ் 260 ரூபா கட்டி எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவாங்களாமா. அங்கே நோ பார்க்கிங்னு போடவே இல்லையே சார்னு கேட்டால் வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கா, லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக்கு இருக்கான்னு மிரட்டுவானுங்க. எல்லாம் இருக்குது சார்னு சொன்னால் கூட ஹெட்லைட்டு ஏன் போடலை, பொட்டு வைக்கல, அங்கே அதுக்கு ஃபைனு 500 ரூபா கட்டுறியா, இல்லை டோவிங் சார்ஜு வெறும் 260 ரூபா கட்டிட்டு எடுத்துகிட்டு போறியான்னு கேட்பானுங்க. இருந்த வயித்தெரிச்சலை எல்லாம் பக்கத்தில் இருந்தவன்ட்ட கொட்டி தீர்த்தேன். என்ன பண்ணுறது சார், கேட்டால் ரூல்ஸ் பேசுவானுங்க, கேட்குறத கொடுத்தாதான் ஆகணும். இவனுங்களுக்கு இதுதான் வேலை, நமக்கு 1000 வேலை இருக்கே. முதல்ல 260 ரூபாயை கேட்பானுங்க. இவ்வளோதானா சார்னு சொல்லி இருக்குன்னு ஒரு 100 ரூபாயை கொடுங்க, வாங்கிட்டு விட்டுருவானுங்க, வேற வழியே இல்லை சொல்லிவிட்டு அவன் போயிட்டான். என் மனசு ஆறவே இல்லை. பொதுமக்களின் பாதுகாப்புக்காகவும் நன்மைக்காகவும் செயல்பட வேண்டிய துறைகளில் இப்படி பொதுமக்களின் இயலாமையை பயன்படுத்தி தங்கள் காரியத்தை சாதித்து கொள்ளும் இவர்கள் மரியாதையான இந்த மனித மிருகங்கள் இந்த உத்தியோகத்துக்கு வந்ததை விட வேறு ஏதாவது வேலைக்கே போயிருக்கலாம். இன்னும் கூட என் மனதம் கொதித்து கொண்டேதான் இருக்கிறது. நானும் என்னை போன்றவர்களும் துடிப்பது போல இவர்களையும் துடிக்க வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். எனக்கும் சில உயர் அதிகாரிகளை தெரியும். வெளியே வந்தேன். என்ன செய்ய நினைத்தேனோ அதை செய்தேன். ஒரு மணி நேரம் பிடித்தது. வேலையை முடித்து அந்த கவரை கையில் எடுத்துக்கொண்டேன். நான் செய்வது சரியா தவறா என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இதை செய்ததற்கு பிறகு நடக்கப் போகும் பின்விளைகளை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. நேராக அந்த அலுவலகத்துக்கு போனேன். உள்ளே இருந்த அந்த நேர்மையான அதிகாரிகள் வந்தவர்களிடம் 260 ரூபாயும் சிலரிடம் 100 ரூபாயும் வாங்கிய களைப்பில் இப்போதுதான் சாப்பிட்டு விட்டு வெளியே புகைப்பிடித்து சென்றிருந்தார்கள். என்னுடன் 4-5 பேர் அங்கு வந்து உள்ளே பார்த்தார்கள். சுற்றி முற்றியும் பார்த்தேன். கிட்டத்தட்ட அது மிச்சம் மீதியான ஓலைகளால் ஆக்கப்பட்டிருந்த குடிசை. அந்த கவரை டேபிள் மீது வைத்துவிட்டு கூட வந்தவர்களுடன் வெளியே சேர்ந்து வந்தேன். எதிரில் இருந்த ஒரு டீ கடையில் ஒரு டீ சொல்லிவிட்டு நின்றேன். டீ கடையிலிருந்து பார்த்தால் அங்கு என்ன நடக்கிறது என்பது தெளிவாக தெரியும். கொஞ்சம் உரக்க பேசினால் என்ன பேசுகிறார்கள் என்பது கூட புரியும். சிறிது நேரத்தில் ஒரு அதிகாரி உள்ளே வந்தார். அவர் அந்த கவரை பார்க்கவில்லை. உண்ட மயக்கத்தில் சேரில் உட்கார்ந்து மல்லாந்து சாய்ந்தார். பாவம், நிறைய வேலை செய்து விட்டார் போல இருக்கிறது. இன்னொருவர் வந்தார். அவரும் கவரை பார்க்காமல் பக்கத்தில் இருந்த ஒரு பெஞ்சில் படுத்து 2 நிமிடத்தில் குரட்டை விட ஆரம்பித்தார். மூன்றாவதாக ஒரு வந்தார்.
நல்ல வேலை, அவராவது அந்த கவரை பிரித்து பார்த்தார். அடுத்த நிமிடம் அவர் முகம் அதிர்ச்சியானது. பதபதைத்து போனார். சேரில் அண்ணாந்து குரட்டை விட்டவரையும் பக்கத்தில் படுத்துக்கொண்டு குரட்டை விட்டவரையும் தட்டி எழுப்பினார். இருவரும் எழுந்து கவரில் இருந்த பேப்பரை படித்துவிட்டு கண்ணில் ஒரு சொட்டு தூக்கம் கூட இல்லாமல் களைந்து போய் விழித்தார்கள். ஒருவர் ஃபோனை எடுத்தார். அவரை இன்னொருவர் தடுத்தார். இப்போ என்ன செய்யறது என்பது போல தவணையில் மற்றவர்களை பார்த்தார். மற்றவர்களும் லேசான குழப்பத்தில் இருந்தார்கள். பிறகு கையை ஆட்டி ஆட்டி ஏதேதோ பேசினார்கள். சரியா என்பது போல் ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொள்ள மற்றவர்களும் சரி என்பது போல தலையசைத்தார்கள். சரி என்று தலையசைத்த ஒருவர் வேகமாக வெளியே வந்தார். வெளியே வண்டியை திரும்ப எடுக்க நின்றிருந்தவர்களை நோக்கி வர ஆரம்பித்தார். நானும் டீ கடையிலிருந்து வெளியே வந்து அங்கு நின்று கொண்டிருந்தேன். எல்லோரையும் அழைத்தார். 3 பேரும் சேர்ந்து ஒவ்வொருவராய் விசாரிக்க ஆரம்பித்தார்கள். ஏன்பா உன் வண்டி எது? Hero Honda sir. 260 ரூபாய் இருக்கா? அவன் இல்லை என்பது போல் யோசித்தான். சரி, எவ்வளவுதான் வச்சிருக்க? அவன் 50ஓ 60ஓ காண்பித்தான். அதை அவசரமாக வாங்கி கொண்டு அனுப்பி பைக்கை எடுத்துக்கொள்ளச் சொல்லி ஹெல்ப்பரை அனுப்பினார். இதே வேகத்தில் ஒவ்வொருவராய் அனுப்பி கொண்டிருக்க கடைசியில் என்னுடைய முறை வந்தது. எவ்வளோதான்ப்பா வச்சிருக்க? பேசாமல் சிரித்தபடி நின்றேன். டீக்காவது வச்சிருக்கியா? ஒரு கிழிந்த 10 ரூபாயை எடுத்து காட்டினேன். இதை வாங்கிறதுக்கு சும்மாவே இருந்துருவேன் என்று முனகிவிட்டு அதையும் வாங்கி கொண்டு தான் விட்டார். போய் எடுத்துக்க. நேராக வந்து வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினேன். அப்படி அந்த கடிதத்தில் என்னதான் இருந்தது? மறுபடியும் சொல்கிறேன், நான் செய்தது சரியா தவறா என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இதை செய்ததற்கு பிறகு நடக்கப் போகும் பின்விளைகளை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. அந்த காகிதத்தில் டைப் செய்யப்பட்டிருந்தது இதுதான். பொதுமக்கள் நடமாடும் அதிகமாக இருந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பைக்கில் தீவிரவாத கும்பலைச் சேர்ந்தவர் சிலர் டைம் பாம் வைப்பதற்பதாக தகவல் வந்திருக்கிறது. அந்த பைக் தற்போது உங்களால் அனுமதி இல்லாமல் தூக்கி வரப்பட்டிருக்கிறது. பாம் எப்போது வேணாமானால் வெடிக்கலாம் என்று. பிறகு இப்படி எழுதப்பட்டிருந்த ஒரு கடிதத்தை பார்த்ததும் எங்கே நாம் இருக்கும் இடத்தில் பாம் வெடித்து தொலையப் போகிறதோ என்ற பயத்தில் வேறு எங்கேயாவது வெடித்துவிட்டு போகட்டும் என்ற எண்ணத்திலும் டோயிங் சார்ஜ் கூட வேண்டாம் என்ற நோக்கத்தில் இருக்கும் இந்த நேர்மையான அதிகாரிகள் கூடவே இன்னொரு விஷயத்தையும் என்னால் ஜீர்ணிக்கவே முடியவில்லை. இந்த அவசரத்திலும் தங்கள் உழைப்புக்கான ஊதியமான அந்த 50 நூறுகளை வாங்க விடவில்லை. அந்த அதிகாரிகளை என்ன செய்வது? யாராவது சொல்லுங்களேன் இதற்கு விடை தெரிந்தால். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.